அனைவருக்கும் Temple Delights சார்பாக அன்பான வணக்கங்கள்ங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மிக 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 முக்கியமான பதிவுங்க. இந்த பதிவை முழுவதுமா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் நீதி தவறாதவருங்க. யார்கிட்ட நம்ம எந்த விதத்துல நீதியை எதிர்பார்க்கலைனாலும் இவர்கிட்ட கரெக்டா எதிர்பார்க்கலாம். அவரவர் கர்ம வினைகளுக்கு உரிய பலனை தவறாம விளங்குபவர். கிரகங்களிலேயே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே ஒரு கிரகம் நம் சனி பகவான் தான். பொதுவா சனி பெயர்ச்சினாலே எல்லோருமே பயப்படுவோம். ஆனா அப்படி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா சனி கிரகத்தால பாதிப்புகள் ஏற்படுற பட்சத்துல பாதிப்புல இருந்து நம்ம விடுபடுறதுக்கு பல எளிய பரிகாரங்களை நம்மளோட வாழ்வியல்ல தினசரி நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தாலே போதும், அவருடைய தாக்கத்திலிருந்து பெருமளவு தப்பித்துக் கொள்ளலாம். இந்த பதிவுல நம்ம வாழ்க்கையில தினசரியும் இல்ல முடிஞ்சப்பெல்லாம் மேற்கொள்ள வேண்டிய அந்த எளிய பரிகாரங்கள் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Temple Delights சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் போது லைக் பண்ணுங்க. உங்க உறவினர்களுக்கும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. முதல் பரிகாரமா பிரதோஷ பூஜைகள்ல பங்கேற்கிறதுங்க. சனி தசை நடக்கும்போது எந்த செயல் செஞ்சாலுமே தாமதமாகும். பல போராட்டங்களுக்கு அப்புறமா தான் அந்த செயலை நம்ம முடிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகும். அதற்காக நம்ம பொறுமை இழக்கக்கூடாது, கோபப்படக்கூடாது. சனி பகவான் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிற மிக மிக முக்கியமான விஷயமே யார்கிட்டயும் கோபப்படாம பொறுமையா நம்ம எந்த விஷயத்தை எப்படி கையாளுறோம் என்பதுதான். அதனால பொறுமையா இருக்க பழகிக்கோங்க. அடுத்தது, தினமுமே காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு நீங்க சாப்பாடு சாப்பிடுங்க. அப்படி நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி வைக்க முடியல அப்படின்னா தினமும் காகத்துக்கு ஏதாவது ஒரு வேளை நீங்க சாப்பிடுற சாப்பாடா இருந்தாலும் சரி, இல்ல எள் கலந்த சாதத்தை வைக்கிறது ரொம்பவே நல்லது. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி தீபமாக ஏற்றி வழிபாடு செய்யலாம். கருங்குவளை மலர்களால சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வரலாம். வன்னி மர இலைகளை மாலைகளா தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சாற்றி வணங்கி வழிபாடு செய்து வரலாம். சனிக்கிழமைகள்ல கண்டிப்பா அசைவ உணவு சாப்பிடவே கூடாதுங்க. மேலும் உங்கள் ஊரிலோ அல்லது அருகிலோ வன்னி மரம் தலவிருட்சமாக உள்ள ஒரு ஆலயத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அந்த ஆலயத்தில் உள்ள வன்னி மரத்தை 9லிருந்து 108 முறை உங்களால் இயன்ற அளவு சுற்றி வந்து அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் கொடுமையான பாதிப்புகளிலிருந்து பெருமளவில் தாக்கத்தை குறைக்கலாம். மேலும் விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் தர்மசாஸ்தா ஐயனின் வழிபாடும் சனி கிரகத்தின் பாதிப்பிலிருந்து பெருமளவு நம்மை காக்கும். சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் குளியல் செய்யறதும் அவருடைய பாதிப்புகளை பெருமளவு குறைக்கும். அதுபோல ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்துல ராகு கால வேளையில காலபைரவரை வணங்கி வரலாம். தேய்பிறை அஷ்டமி நாள்லயும் காலபைரவரை வணங்கி வரலாம். காலபைரவர் தான் சனி பகவானோட குரு. அதனால பெரும் அளவுல அவரோட தாக்கத்தை குறைக்கிறதுக்கு இந்த வழிபாடு உதவி செய்யும். அதுபோல சனி பிரதோஷ வழிபாடு செய்யறது மிகவும் சிறப்பு. சித்தர்களின் பீடங்கள், ஜீவசமாதி பீடங்களுக்கு சென்று உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சிறிது நேரம் அமர்ந்து வணங்கி வழிபடலாம். அது போலவே ராமநாமத்தை, ஸ்ரீராம ஜெயத்தை தினசரி உச்சரிப்பதும் பெருமளவு அந்த தொல்லையிலிருந்து தப்பிக்க உகந்த மருந்தாக அமையும். இதுவரைக்கும் சொன்ன தெய்வ வழிபாடுகளாக இருக்கட்டும், காக்கைக்கு உணவு வைப்பதாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்மை எந்த அளவிற்கு சனி பகவானின் பார்வையிலிருந்தும் நம்மை பாதுகாக்குமோ அதை போலவே பல மடங்கு சனி பகவானுக்கு பிடித்த விஷயங்களை நாம் செய்வதும் அவரை மகிழ்வித்து அவருடைய தாக்கத்தை நம் வாழ்க்கையில் பல மடங்கு குறைக்கும். அந்த விஷயங்கள் தான் நான் இப்பொழுது காண இருப்பது. ஒருவரது வாழ்க்கையில சனி திசை நடக்குது அப்படின்னாலே நமது வாழ்க்கை முழுவதற்குமான படிப்பினைகளை அந்த தசையில நமக்கு முழுவதுமாக கற்றுக் கொடுத்துட்டு போறதுதான் சனி பகவானோட ஒரு சிறப்பு. அதுபோல அந்த தசை முடியும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்ல விஷயங்களையும் நம்ம வாழ்க்கையில நடத்தி கொடுப்பாரு. அதனால சனி தசைனாலே நம்ம பயப்பட தேவையில்லைங்க. அதுபோல அஷ்டமத்து சனியாக இருக்கட்டும், கண்டக சனியாக இருக்கட்டும், கோச்சாரத்துல சனி பகவான் உங்கள் ராசியில நிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், எதுக்குமே நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் அவருக்கு பிடித்தமான விஷயங்களை நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தாலே போதும். அதுல முக்கியமான விஷயங்கள் தான் இப்ப நான் சொல்ல போறது. முடிஞ்ச அளவுக்கு உங்களால மத்தவங்களுக்கு எல்லா விதத்திலையும் பயனுள்ளவரா இருக்க உங்களுடைய தினசரி வாழ்க்கையிலேயே பழகிக்கோங்க. உங்களால முடிஞ்ச வேலைகளை நீங்களே செஞ்சுக்கோங்க, மற்றவர்களை எதிர்பார்க்காதீங்க. மேலும் அவருக்கு பிடிச்ச விஷயங்கள் ஏழை மாணவர்களோட படிப்பு செலவுக்கு உதவுங்க. உடல் ஊனமுற்றவர்களுக்கு, அதிலும் குறிப்பாக கால் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால எந்த விதத்திலெல்லாம் உதவி செய்ய முடியுமோ செய்யுங்க. துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் முடிந்த அளவு எப்போல்லாம் உங்களால அவங்களுக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமோ தாராளமா வாங்கி கொடுங்க. ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யற இடங்களுக்கோ இல்ல கோயில்களுக்கு நீங்க செல்லும் பொழுது அங்க அன்னதானத்துக்கோ உங்களால முடிஞ்ச பொருளுதவியை செய்யுங்க. முதியவர்களுக்கு, நீங்க வெளியில இருக்கிற முதியவர்களுக்கு உதவுறீங்களோ இல்லையோ, உங்க வீட்ல இருக்கிற முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச விஷயங்களை கோபப்படாம தினசரி உங்க வாழ்வியல்ல கடைபிடிச்சிட்டு வாங்க. இது எல்லாமே சனி பகவானுடைய மனதை குளிர்விக்கிற செயல்தான். இது எல்லாமே நீங்க செய்யும் பொழுது முக்கியமா ஒரு விஷயத்த மனதுல வச்சுக்கோங்க. இது எல்லாமே நம்ம சனி தசையிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக மட்டுமே செய்றோங்கிற நினைவை விடுங்க. தினசரி வாழ்க்கையில உங்களுடைய ஒரு கடமையா எடுத்து முழு மனதோட அர்ப்பணிப்போட இந்த விஷயங்களெல்லாம் நீங்க வாழ்வியல்ல ஒரு அங்கமா மேற்கொண்டுகிட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்துல சனி தசையா இருக்கட்டும், அஷ்டமத்து சனியா இருக்கட்டும், கண்டக சனியாக இருக்கட்டும், எந்த ஒரு விதமான சனி பகவானின் தசைகளோ புக்திகளோ உங்களுக்கு நடக்கும் போதோ அதனால நீங்க பயப்பட தேவையில்லை. அவர்கிட்டேருந்து அவருடைய நல்லருள் மட்டுமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த பதிவுல கூறியிருக்கிற விஷயங்களை உங்களோட வாழ்க்கையில தினசரி வாழ்வியல்ல ஒரு அங்கமா மாத்திக்கிட்டு நீங்க இந்த நியதிகளை முறையாக கடைபிடிச்சிட்டு வர பட்சத்துல சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளின் தாக்கத்திலிருந்து பெரும் அளவு விடுபட முடியுங்க. சனி போல கெடுப்பாரில்லை, சனி போல கொடுப்பாரில்லை என்ற ஆன்மீக மொழியை நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். சனி பகவான் கெடுக்கிறவர் இல்லைங்க, எப்போதுமே நம்ம வாழ்விற்கு தேவையான நல்ல விஷயங்களை கொடுக்கிறவர் தான். அவரது தசாபுக்திகள் முடிஞ்சு நமக்கு கிடைக்கும் அந்த வாழ்க்கையில அவரால நமக்கு கிடைச்ச அத்தனை நல்ல படிப்பினைகளையும் அனுபவங்களையும் அதனால ஏற்பட்ட வாழ்வியல் முன்னேற்றத்தையும் அவரோட பெருமையையும் உணரலாம். எந்த அளவுக்கு எந்தெந்த நல்ல விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார், எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கைக்கான நம்ம வாழ்க்கையை எதிர்கொள்வதற்கான பக்குவங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்ற உண்மையையும் அறியலாம். மேலும் சனி திசையில திருமணம், குழந்தை பேறு, பெரும் செல்வங்களை வாழ்வில் அடைந்தவர் நம் கண்முன்னே அமோகமாக வாழ்க்கையை நடத்திட்டு நிறைய பேர் இருக்காங்க. அதையும் நம்ம பார்த்திருக்கோம். அதனால சனியை போல கொடுப்பவர் இல்லைங்கிறது தாங்க மிகவும் உண்மையான கருத்து. அவர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டா அதை தடுப்பவரும் இல்லைங்கிறது தான் மிக மிக உண்மை. அதனால சனி பகவானை பார்த்து பயப்பட தேவையில்லைங்க. நம்ம வாழ்க்கையில அவருடைய கருணை பார்வையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சனி பகவானை வணங்கி அவரது அருளை நாம் எல்லோரும் பெறலாம். நன்றி, வணக்கம்.